நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதம் நான்காவது வசனம். இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். இந்த விதமாய் நான் எனக்கு பயந்து நடக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அதாவது உங்களுக்கு தான் இந்த வாக்கு தத்தம். முதலாவது வசனத்தில் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். பாக்கியவான் என்றால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று அர்த்தம். அப்போ உங்கள் குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவர்களுக்கு தான் இந்த ஆசீர்வாதம். ஏனோ தானவென்று நடக்கிறவர்களுக்கு அல்ல. தெய்வ பயமில்லாபடி இஷ்டப்படி வாழுகிறவர்களுக்கு அல்ல. ஒரு தெய்வ பயத்தோட அவர்களுடைய கட்டளைக்கு கீழ்ப்படிந்த நடக்க உங்களை அர்ப்பணித்து கொண்டா இந்த ஆசீர்வாதம்லாம் உங்களுடைய குடும்பத்தில் வந்து உங்களுக்கு பலிக்கும். உங்கள் குடும்பத்துக்குள்ள இயேசு வந்து உங்களை பூரணமாய் ஆசீர்வதிப்பார்.